பொதுவாக வீட்டில் இருக்க லேடிஸ் அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டால், அவள் வீட்டில் சும்மா தான் இருக்கிறா. நம்ம ஹஸ்பண்ட் முதல் எல்லாருமே அதை தான் சொல்கிறது. நம்மளும் சில டைமில் நம்ம பெருமையை நம்மளே சொல்லிடுவோம். நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டால், நான் வீட்டில் சும்மா தான் இருக்கிறேன் அப்படின்னு நம்மளும் சொல்லிடுவோம். ஆனால் வீட்டில் இருக்க வேலைகள் பெருத்த வேலைகள். எங்கள் வீட்டு மேட்டை பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு, மாவு மாவாக பொடி பொடியாக கிடக்கு. என்ன பொடிச்சு போடுவாங்கன்னு தெரியல. அவன் ஒரு டப்பாவில் அரிசி எடுத்து வச்சுருக்கான். அவனும் சமையலுக்கு தேவைப்படுமாமா வச்சுருக்கிறான். இது என் பாப்பா போடுற ஷூ. இந்த ஷூ வந்து ஒரு வாரம் போடுறது கிடையாதுங்க, வாரத்தில் ஒரே நாள் போடுறது. கருப்பாக இருக்குது. செம்மண்ணாக இருந்தால் கூட பிரச்சனை இல்லை. கருப்பாக இருக்கிறதுனால அடுக்களை வேலைக்கு போறியான்னு கேட்கலான்னா அங்கே கிச்சனும் கிடையாது, பார்த்துக்கோங்க. அப்புறம் அயன் பண்ணியிருக்கிறாங்க. அயன் பாக்ஸ் பாருங்க, அந்த ஹால்லையே கிடக்குது. என்ன பண்ணுறதுக்கு, ஊர்லேருந்து அரிசி கொண்டு வந்திருந்தேன். அதை என் பையன் எடுத்து போட்டு விளையாண்டுருக்கான் பாருங்கள். இதெல்லாம் நான் க்ளீன் பண்ணணும். அரிசியெல்லாம் யார்டா கொட்டினது இதெல்லாம்?
நான் தேவைப்படுறது சமைக்கிறதுக்கு எடுத்து.
ஆ, சமைக்கிறது. ஓ, சமைக்க தேவைப்பட்டு எடுத்தியலோ? ம், அதுக்கு எதுக்கு கொட்டி வச்சிருக்கிற?
அதே குடிக்கிட்டு கொட்டி வச்சுக்க.
விளையாண்டதானே?
ஆமா.